இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைப்பூ குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு இப்படி வாழைப்பூ எடுத்து இப்படி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்குவோம். உப்பு போட்டு வச்சுக்கோங்க. அதில் இப்படி வாழைப்பூ பார்த்தா இந்த மேலே இருக்கிற இதையும் உள்ளே இருக்கிற நரம்பையும் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையும் எடுத்துக்கணும். இந்த ரெண்டையும் போட்டால் கசக்கு வேகாது. இதையும் உள்ளே இருக்கிற நரம்பையும் இந்த மாதிரி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கணும். இந்த மாதிரி சுத்தம் பண்ணி கட் பண்ணி உப்பு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் எப்படி செய்யணும் காமிக்கிறதா சுத்தம் பண்ணிட்டு. வாழைப்பூ பார்த்தீங்கன்னா இப்படி கட் பண்ணி வச்சாச்சு குழம்புக்கு. நீ ஒரு குக்கரில் சேர்த்தி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றிடாதீங்க. அப்படியே குழம்புக்குள்ள ஊற்றுற மாதிரி கொஞ்சமாக ஊற்றிக்கங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்தி ஒரு 4-5 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு 4 விசில் 5 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 4 விசில் விட்டால் போதும். ரொம்ப கசகசன்னு வந்துடு. குக்கர் நல்லா வேகிற மாதிரி இருந்தால் ஒரு 2 விசில் விட்டால் போதும். இன்றைக்கி மூடி போட்டு 2-3 விசில் விட்டுக்கலாம். இந்த வாழைப்பூ குழம்புக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா 10-20 சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கசகசா, ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு 10 மிளகு, ஒரு 4-5 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கால் மூடி தேங்காய். அதோடு பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் புளி எடுத்து இப்படி கரைச்சி வச்சுங்க, ஊற வச்சு. இதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். இதோட ஒரு தக்காளி சேர்த்துக்குங்க. இதெல்லாம் போட்டு தக்காளி ஒன்று சேர்த்துக்குங்க. இதெல்லாம் வதக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு வடைச்சட்டி வச்சுக்கோங்க. முதல்ல சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதோட பார்த்தீங்கன்னா மஞ்சள் கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கணும். அப்படியே சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். இதெல்லாம் பொருளோட சேர்த்து 1.5 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கணும். பூண்டு மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் இந்த மிளகும் சேர்த்துக்கலாம். சீரகம், சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறம் நீ கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூள் இப்படி ஒரு ஸ்பூன், மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன், 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
நீ தேங்காய் சேர்த்திக்கலாம். சும்மா தேங்காய் சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அதிகமாக ஓட்ட வேண்டியதில்லை. நீ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே இதாயிரு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எப்படி வைக்கணும்னு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா வதக்கி அரைச்சாச்சு. நீ குழம்பு வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு வடைச்சட்டி வச்சுக்குவோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கடைசியாக போட கொத்தமல்லி தழை. எண்ணெய் காஞ்சா கடுகு போட்டுக்கலாம். கடலை பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வச்சு கடுகு உறிஞ்சி கருவேப்பிலை வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வெந்ததையும் வதக்கினது ஊற்றிக்கலாம். இப்படி அலாசி கொஞ்சம் ஊற்றிக்க மறுபடி தண்ணி. பார்த்தீங்கன்னா வாழைப்பூலையும் தண்ணி இருக்குது. புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
அதனால் தண்ணி போகுது. கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் வாழைப்பூ சேர்த்திக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு குழம்பு. இனி வாழைப்பூ சேர்த்திக்கலாம். இந்த வேக வச்ச தண்ணியோடய சேர்த்திங்க, அதை கீழே ஊற்றிடாதீங்க, அதோட சேர்த்திங்க. வாழைப்பூ சேர்த்தியாச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்திக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டு வாழைப்பூவோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பூ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொதிச்சு நீ கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாம் சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் கெட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நிறுத்திக்கலாம். இப்படி கொஞ்சம் நான் அந்த அளவுக்கு வச்சுருக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கலாம்.